சியக்கப்ப அரணமக்க ஐயப்ப கல்லவனப்பா ஐயப்ப வாரமக்கா ஐயப்பா அப்பா மீடியா சார்பா டாக்டர் ரிஷி அவர்கள் தயாரித்து இயக்கி இருக்க இரண்டாவது தனி பாடல் சரணம் பாடுவோம் ஒன்னு இல்லை ரெண்டு இந்த பாடல்ல கிட்டத்தட்ட பத்து நகைச்சுவை நடிகர்கள் நடிச்சிருக்காங்க சமீபத்துல கேரளா தான் நடந்துச்சு நடிகர்கள் தங்களுடைய அனுபவத்தை பத்தி அவங்களே சொல்லியிருக்காங்க வாங்க கேட்போம் அப்பா மீடியா நேர்களுக்கு வணக்கம் நான் உங்க விஜய் மோனிஷா இன்னைக்கு வந்து எங்க இருக்கோன்னு பாத்தீங்கன்னா நம்ம லட்சணா ரிஷியோட செகண்ட் ஆல்பம் சாங்கான சுவாமி சரணம் பாடுவோம் அப்படின்ற சாங் நல்லா இருக்கு மியூசிக்க நல்லா பண்ணியிருக்காரு சிங்கரும் பாடைக்கு நல்லா பாட்டியிருக்காங்க லொக்கேஷன் ரொம்ப அருமையாக இருக்குது கேமராமேன் நல்ல ஷார்ட்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வைக்கிறாரு நேற்று கருப்படம் சாமி கோயிலில் ஷூட்டிங் எடுத்தோம் இன்றைக்கி ஒரு லாங் லொக்கேஷன் போகிறோம் ஒரு மலைக்கு மேலே போகிறோம் எல்லாம் நல்லபடியாக போயிட்ருக்கு ரிஷ் சார் நல்லா டைரக்ஷன் பண்ணுறாரு நல்லா சொல்லி கொடுக்குறாரு லக்ஷனா பாப்பாவோடைய முதல் ஆல்பம் அப்பா அங்கிற ஆல்பம் வந்து மிகப்பெரிய வெற்றி பெற்றதை தொடர்ந்து ரிஷி மீடியாவுடைய ரெண்டாவது வெற்றிகரமான ஆல்பம் வந்து சாமி சரணம் பாடுவோம் இந்த பாடல் வந்து மிக சிறப்பாக இந்த கேரளா இடத்துல படப்பிடிப்பு அமுகமாக நடந்துகிட்ருக்குன்னு சொல்லலாம் ரொம்ப டச்சான ஒரு பாடல் இது வருஷ வருஷம் உங்கள் வாழைகள் நாங்கள் போட முடியலனாலும் ஆனால் ஐயப்பனை பார்க்கறதுக்கு நான் ஒரு மூணு வருஷம் போட்டிருக்கேன் இந்த வருஷம் எப்படின்றது தெரியல ஆனால் ஒரு மனசுக்குள்ளே ஒன்று இருந்துச்சு திடு திப்புன்னு கூப்பிட்டு இங்கே பாருங்க உங்கள் முன்னால் வந்து மாலையை போட்டு நிற்க வச்சுருக்கிறாரு ஐயப்பன் அதுக்கெல்லாமே காரணம் நம்ம டேரக்டர் ரிசி லொக்கேஷன் வந்து ரொம்ப ரொம்ப பிரமமாக இருக்குது அதாவதுங்க நினச்சி பார்க்க முடியாது பலாயிரம் அடிக்கு ஹைட்டில் ரொம்ப ரொம்ப ரிஸ்க்கான லொக்கேஷன் அந்த லொக்கேஷனில் ரொம்ப மிரட்டலாக எடுத்துகிட்டு இருக்காங்க இந்த சாங்கை வந்து மிக பிரமமாக வந்திருக்கு அந்த பாட்டு கேட்கும்போது போது எல்லாரும் ஆடுறாங்க இப்போவே ஷூட்டிங்கில் உண்மையாகவே ஒரு நாள் ஷூட் பண்ணுறப்ப ஒருத்தருக்கு அருள் வந்து ஆட ஆரம்பிச்சிட்டாரு அதுவும் டேக் அப்போ அவர் கையில் ஒரு பெரிய கத்தி வேற வச்சுருந்தார் அதனால் எல்லாருமே தெரித்து ஓடிட்டாங்க அப்போவே வந்து இந்த பாட்டு வந்து மிகப்பெரிய ஹிட் ஆகும்னு எல்லாருமே பேசிக்கிட்டோம் ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்பாக இருந்துச்சு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இது நான் நச்சு பாடத்தில் எல்லாம் மாதிரி நான் பண்ணிடல இட்டா நாங்கள் எல்லாம் ஃபர்ஸ்ட்டு ஃபஸ்ட்டு இருக்கோம் எனக்கு வந்து ஒரு வெயிட்டான பாத்திரம் என்ன பாத்திரம் தெரியுமா தமிழ் வாசிக்கிறது அப்போதெம்மா கொடுத்துருக்காரு சார் அதே மாதிரி நடிகர்கள் காமெடி நடிகர் பூரா இங்கே மொத்தமே இங்கே தான் இருக்கிறோம் சென்னையில் தேடி பார்த்துருக்கேன் எந்த நடிகரும் கிடைக்கல அதாவது லட்சம் வந்திருக்காப்புல அப்புறம் வந்து விஜயகட்ஜி வந்திருக்காரு அடுத்து வந்து சுகுமார் வந்திருக்காரு அப்புறம் வந்து கொட்டாச்சி வந்திருக்காரு அடுத்து சின்ன குள்ளேன் அவர் வந்திருக்காப்புல அப்புறம் வந்து நம்ம ராஜாதி ராஜன் வந்திருக்காப்புல தென்னாளி வந்திருக்காப்புல இவ்வளோ பேர்களை வச்சு பத்து நடிகரை வச்சு எங்கள் முதலாளி வந்து மிக அற்புதமாக சாமி சரணம் போடுவோம் நீங்கள் அந்த பாட்டை கேளுங்க மிகப்பெரிய இருக்கும் இத்தனை நடிகர்கள் கூட சேர்ந்து நானும் ஒரு சின்ன ரோலில் நடிச்சிருக்கேன் முழுக்க முழுக்க மலை பிரதேசத்துலேயே ஷூட் பண்ணதுனால பயங்கரமான குளிர் குறிப்பாக சொல்லணுன்னா இதுக்கு முன்னாடி ரிஷி சார் டைரக்ட் பண்ணியிருந்தேன் எங்க அப்பா பாடல பாத்தீங்கன்னா அவரோட பொண்ணு லக்ஷனா ரிஷி வந்து பல ரிஸ்கான லொகேஷன்ஸ்ல ரொம்ப அசால்ட்டா நடிச்சிருந்தாங்க அதை வந்து பெரிய ஸ்க்ரீனில் பார்க்கும்போது ரொம்ப பிரமிப்பா இருந்துச்சு இந்த பாடலையும் அதே மாதிரி பல ரிஸ்கான இடங்களை ஷூட் பண்ணியிருக்கோம் ரொம்ப டெடிகேஷனோட நடிச்சிருக்காங்க ஒரு நாள் நைட் ரெண்டு மணிக்கு ஷூட் பண்ணோம் பயங்கரமான குளிர் ரெண்டு மணி இல்லையா அதனால கம்பளி எல்லாம் போத்திட்டு இருப்பாங்க கரெக்டாக டேக்குன்னு சொன்னால் போதும் கம்பளி எடுத்து பக்கத்தில் அசிஸ்டண்ட்டை கொடுத்துட்டு அசால்ட்டா நடிக்க ஆரம்பிச்சிருவாங்க பார்க்கவே ரொம்ப இம்ப்ரெஸிவாக இருந்துச்சு எங்கள் எல்லாருக்குமே ஒரு கனவு ஒன்று இருக்கும் எவ்வளோ நிறைய படங்கள் நடித்தாலும் அப்போல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா பெரிய பெரிய உச்சபட்ச நடிகர்களே ஐயப்பன் பட ஐயப்பன் படத்தில் வந்து ஒரு கேரக்டராக பண்ணணும் அப்படின்னு கெஸ்ட் ரோல் மாதிரி பண்ணுவாங்க நமக்கும் இவ்வளோ நாள் அப்போ நடிச்சிட்டு இருக்கிறமே நமக்கு ஒரு இந்த மாதிரி கேரக்டர் வரலையே அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன் ஏன்னா இது வந்து வெறுமனே வந்து ஒரு சாமி படம் சாமி பாடல் அந்த மாதிரிலாம் கிடையாது ஒவ்வொரு பக்தருக்குள்ளேயும் உணர்வுபூர்வமாக கலந்துட்ட ஒரு விஷயம் வந்து ஐயப்பன் அந்த மாதிரி ஆல்பத்தில் வந்து இடம்பெறதுலாம் என்ன மாதிரி நிறைய மிகப்பெரிய வரம் அப்படின்னு தான் சொல்லுவேன் இவங்களுக்கு தான் அப்படின்னு இல்லாமல் ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக வகையில் முக்கியத்துவம் கொடுத்து ரொம்ப பிரதமமாக அந்த படப்பிடிப்பு நடந்துக்கிட்டு இருக்கு ஒன்றாம் கிளாஸு தான் இந்த பொண்ணு லக்ஷனாரிசி அவங்க வந்து படிக்கிறாங்க இந்த அஞ்சு வயசு ஆறு வயசில் ஒரு ஆல்பம் சாங்காக இருக்கட்டும் முதல் நடிக்கிறதே வந்து ஒரு சிரமமான ஒரு விஷயம்தான் எல்லாருனாலேயுமே அப்படி வந்து நடிக்க முடியாது இந்த சாங் பார்த்தீங்கன்னா ரிஷி சார் வந்து ஒரு தீமில் தான் செட் பண்ணி எடுத்திருக்காரு பஞ்சபூதங்களை அடிப்படையாக வச்சு அந்த சாங்கோட ஒவ்வொரு செக்மெண்ட்டையும் தனித்தனியாக எடுத்திருக்காரு சினிமாவுக்கு கூட இப்படி வந்து லொக்கேஷன் செலக்ட் பண்ணி இப்படி பண்ணுறதில்லை என்ன லொக்கேஷன் பாருங்கள் பியூட்டிஃபுல்லான லொக்கேஷன் அதாவது இடுக்கி மாவட்டம் கும்ளியில் இருக்கிறப்போ அருமையான லொக்கேஷன் இப்போ உண்மையிலேயே ஐயப்பன் மாலை போட்டு போன மாதிரி பக்கத்து தான் கோயில் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எப்படி வந்து சபரிமலைக்கு மாலை போட்டு போகும்போது ஒரு விரதத்தை மேற்கொண்டு எவ்வளோ நல்லபடியாக இருக்கணும்னு நினைக்கிறோமோ அந்த மாதிரியான ஒரு விஷயத்த இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டுக்கிட்டாலே வந்துடுது அப்படின்னு தான் சொல்லணும் நீங்களே பார்த்துருப்பீங்க இன்டர்வியூவில் நடிகர்கள்லாம் சொல்லியிருந்தாங்க இது வந்து உண்மையாகவே வந்து ஒரு ஐயப்பனுக்கு மாலை போட்டு விரதம் இருந்து மலை மலைக்கு போயிட்டு வந்த மாதிரியே ஒரு அனுபவத்தை கொடுத்துச்சு கிட்டத்தட்ட ஒரு ஒரு வாரம் ஷூட் பண்ணோம் ஒரு வாரமும் சிறப்பான அனுபவமா இருந்துச்சு லக்ஷு பாப்பா எப்படி இருக்கீங்க ஆல்பம் சாங் சுவாமியே சரணம் பாடுவோம் வந்து ஒரு நல்ல லொகேஷன்ல வந்து போயிட்டு இருக்கு எப்படி போயிட்டு இருக்கு ரொம்ப நல்லா இருக்குக்கா எல்லா ப்ளேஸும் மற்றவங்களுக்கும் பிடிச்ச மாதிரி இருக்கு நம்மளுக்கும் பிடிச்ச மாதிரி இருக்குது கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும் நீங்களும் பார்த்தா அதுக்கு சப்போர்ட் பண்ணுங்க சுவாமியே சரணம் ஐயப்பா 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 Yep, uh -huh. uh -huh. uh -huh.